பிரிந்து சென்ற மனைவியை சமாதானப்படுத்துவது போல் நாடகமாடி சித்திரவதை செய்த ஜிம் பயிற்சியாளரை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை தாழங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவனுடன் கருத்து வேறுபாடு உண்டானது. இதனால் விவாகரத்துக்கு முடிவெடுத்துவிட்டு தாயார் வீட்டில் வசித்து வந்துள்ளார். அந்த பெண்ணுக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த ஜிம் பயிற்சியாளர் பிரேம் என்பவருடன் பழக்கம் உண்டானது. திருமணமானவர் என்றாலும் பரவாயில்லை, இரண்டாவதாக மனம் புரிந்து கொள்வதாக நம்பிக்கை கொடுத்தவர் அந்த பெண்ணை திருமணமும் செய்து கொண்டார். ஆனால் திருமணத்திற்கு பின்புதான் அந்த பெண்ணுக்கு கணவரின் அந்தரங்கம் பற்றி தெரிய வந்தது. ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தந்தை என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தவர் தாய் வீட்டிற்கு சென்றார். இந்நிலையில் மனைவியை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கிய பிரேம் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு திருவான்மியூரில் உள்ள ஹோட்டலுக்கு அழைத்தார். இதை நம்பி அங்கு சென்ற இளம்பெண்ணை காரில் கடத்திய பிரேம் அடித்து துன்புறுத்தி அவரது தலைமுடியையும் கத்தரிக்கோலால் வெட்டி வன்கொடுமையில் ஈடுபட்டார். இதுகுறித்த அந்த பெண்ணின் தாயார் அளித்த புகாரின் பேரில் எண்ணூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பிரேமை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.